ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, உறுப்பினர்கள் சேர்க்கை, EPFO வெளியிட்ட முக்கியமான அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO November 2023இல் 13.95 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. EPFOவின் தற்காலிக ஊதிய தரவு 20ஆம் தேதி வெளியிடப்பட்டது. மேலும் கடந்த 2023 நவம்பரில் EPFO 13.95 லட்சம் நிகர உறுப்பினர்களை சேர்த்துள்ளது என்பதை ஜனவரி 2024 எடுத்துக்காட்டுகிறது. மேலும் நடப்பு நிதியாண்டில் உறுப்பினர்களின் ஒட்டுமொத்த நிகர சேர்க்கை முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தை விட தொடர்ந்து அதிகமாக உள்ளது. 2023 நவம்பரில் சுமார் 7.36 லட்சம் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளனர் என்று தரவு சுட்டிக்காட்டுகிறது. புதிதாக இணைந்த உறுப்பினர்களில் 18 முதல் 25 வயதுக்குட்பட்டவர்கள் மாதத்தில் சேர்க்கப்பட்ட மொத்த புதிய உறுப்பினர்களில் 57.30% உள்ளனர். இது நாட்டின் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை தொழிலாளர் தொகுப்பில் சேரும் உறுப்பினர்களில் பெரும்பாலோர் இளைஞர்கள் என்பதை காட்டுகிறது. அவர்கள் பெரும்பாலும் முதல் முறையாக வேலை தேடுபவர்கள். ஏறக்குறைய 10.67 லட்சம் உறுப்பினர்கள் வெளியேறி மீண்டும் சேர்ந்தனர் என்பதை ஊதிய தரவு பிரதிபலிக்கிறது. உண்மையில் இந்த உறுப்பினர்கள் தங்கள் வேலைகளை மாற்றி EPFOவின் கீழ் உள்ள நிறுவனங்களில் மீண்டும் சேர்ந்தனர். இறுதி தீர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு பதிலாக தங்கள் திரட்டல்களை மாற்ற தேர்வு செய்தனர். இதனால் அவர்களின் சமூக பாதுகாப்பை அவர்கள் நீட்டித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் EPFOவின் நவம்பர் 2023இல் 13.95 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. EPFOவின் தற்காலிக ஊதிய தரவு 20ஆம் தேதி வெளியிடப்பட்டது. மேலும் 2023 நவம்பரில் EPFO 13.95 லட்சம் நிகர உறுப்பினர்களை சேர்த்துள்ளது என்பதை ஜனவரி 2024 எடுத்துக்காட்டுகிறது. நடப்பு நிதியாண்டில் உறுப்பினர்களின் ஒட்டுமொத்த நிகர சேர்க்கை முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தை விட தொடர்ந்து அதிகமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.